வணக்கம். இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை நகர அமைப்பு அலுவலர், அதாவது இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆள் எடுக்கிறாங்க. உதவி பொறியாளர், இளநிலை பொறியாளர், துப்புரவு ஆய்வாளர் உட்பட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று பணியாளர்களை நேரடியாக அரசாங்கம் நியமித்திருக்கிறது. அவங்க எல்லாருமே வந்து பணியில் சேர்ந்துட்டாங்க. அதாவது உதவி பொறியாளர்ன்றது assistant engineer, B E bachelor of degree முடிச்சிருக்கணும் முடிச்சிருக்கணும். இளங்க இளநிலை பொறியாளர்னா டிப்ளமா இருந்தால் கூட போதும். ஸோ இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த நியமனத்தில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பணியாளர்களுக்கு அரசாங்கம் சலுகை வழங்கியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இருபத்தைந்து லட்சத்திலிருந்து முப்பத்தைந்து லட்சம் வரை கையூட்டு பெற்றிருக்கிறார்கள் அதிகாரிகள். அதனால் இவங்க மேலே சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கம் ஒரு புகாரை வந்து தமிழக மாநில டிஜிபி கிட்ட கொடுத்துருக்குறாங்க. சட்ட ஒழுங்கு டிஜிபி கிட்ட கொடுத்துருக்காங்க. சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கணும். இதில் வந்து அண்ணாமலை மன்னிக்கணும், அண்ணா பல்கலைக்கழகத்தான் இந்த நடந்திருக்கு, அதனால் அவங்களையும் கூப்பிட்டு விசாரிக்கணும், இதில் ஏகப்பட்ட தில்லுமுழுகள் நடந்திருக்கு அப்படின்னு வந்து அமலாக்கத்துறை, அதாவது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டினுடைய என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, இடி. அந்த இடி வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த புகார் கொடுத்ததில் எல்லாத்துலேயும் ஆதாரம் இருக்கிறது. இவங்க லஞ்சம் வாங்கினது, லஞ்சம் கொடுக்கப்பட்டது, பெறப்பட்டது எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்குது. ஆதாரம் இல்லாமலாம் இல்லை. அதனால் நீங்கள் வந்து நேர்மையாகவும் நடுநிலைமையாகவும் ஒரு சிறந்த ஒரு குழுவை அமைத்து இதை நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகாரை கொடுத்துட்டாங்க. இந்த புகாரில் பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கம்னா பார்த்துக்குங்க, அதில் எவ்வளோ விஷயங்கள் இருந்திருக்கும் அப்படின்னு. இப்போ சாதாரணமாகவே இது நேரடியாக எடுத்திருக்காங்க. நேரடியாக எடுத்ததுக்கு அதிமுக ஆட்சியில் இருந்தெல்லாம் எடுத்திருக்காங்க. இது வந்து நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் நீதிமன்றம்லாம் சாதகமாக தீர்ப்பு வந்துருச்சு. அதன் பிறகு தான் நாங்களும் நேரடியாக நாங்கள் நியமனம் பண்ணோம், இதில் எந்த வித ஊழலும் கிடையாது, யாரும் கையூட்டு பெறலை அப்படின்னு சொல்லி ந நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேரு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
இந்த வழக்கை வந்து சட்டப்படி சந்திப்போம். எல்லா நாதாரியும் சொல்கிறது தான் இது. வழக்கை சட்டப்படி சந்திப்போம். போக்சோல போகிறவனும் அதான் சொல்கிறான், கொலை பண்ணிட்டு போகிறவனும் அதான் சொல்கிறான், ரேப் பண்ணிட்டு போகிறவனும் அதான் சொல்கிறான். வழக்கை சட்டப்படி சந்திப்போம். சட்டப்படி சந்திச்சு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. இது அரசியல் நோக்கத்தோட உள்ள வழக்கு. மத்திய அரசு வேணுமென்ற அரசியல் உள்நோக்கத்தோட தமிழக அரசு மீது புனையப்பட்ட வழக்கு அப்படிங்கிறார். இருக்கலாம், மேபி. ஆனால் இடி சொல்றது உண்மையாக இருக்கலாம். எது உண்மை பொய் நமக்கு தெரியாது. புகார் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து நேர்மையாக நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு குழு அமைச்சு விசாரிங்க. அதானே, ஏன் பயப்படுறீங்க? சட்டப்படி சந்திங்க வழக்க, ஒரு குழுவை போடுங்க, விசாரிங்க, விசாரிச்சு செய்யுங்க. எந்த மடையனாவது இப்போ நான் இருக்கிறேன், என் மேலே நானே எஃப்ஐஆர் போடுவேனா? லூஸா நான்? எந்த மடையனாவது போடுவானா? இது விசாரணை குழு அமைக்கப்படுமா? விசாரிப்பாங்களா? சத்தியமாக நடக்காது இந்த விஷயம். ஏன்னா நம்ம அரசாங்கம் என்றைக்குமே நியாயமாக நடந்ததே கிடையாது. நான் திமுக குறை சொல்ல, காமராஜருக்கு அப்புறம் அந்த ஆட்சியாளர் எல்லாருமே, அண்ணா கூட பரவாயில்ல, அண்ணா கூட ஊழல் ஊழல் உள்ள அதிகாரி, ஊழல் உள்ள அமைச்சர் இல்லை, ஊழலற்றவர் தான். அதுக்கு அடுத்து வந்தவங்க எல்லாமே ஊழல் பேர் வழிங்க தான். லஞ்சம் என்றால் அவங்களுக்கு எல்லாமே லட்டு மாதிரி. இது வந்து அமலாக்கத்துறையே வந்து இருபத்தஞ்சு லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு என்ன சம்பளம் இன்னைக்கு? அதை வச்சு தான் லஞ்சம் வாங்கப்படும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நேரடி சப் இன்ஸ்பெக்டர் நேராக வந்தாருன்னா எப்படியும் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் இருக்கும். அப்போ அறுபதாயிரம் சம்பளம் வாங்கினா அவருக்கு எவ்வளோ லஞ்சம் வாங்கணும்? ஐம்பது லட்சம் வாங்குவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு கோடி ரூபாய் மேலே போயிருக்கும் லஞ்சம். ஏன்னா அந்த மாதிரி பதவி, சொகுசு வாழ்க்கை, சம்பளம், அரசு உத்தியோகம் சாதாரண விஷயம் இல்லை. லஞ்சம் வாங்காம எந்த வேலையும் இந்த நாட்டில் நடக்கிறது இல்லைங்க. மத்திய அரசு மட்டும் யோக்கியமானா அவங்களும் அப்படிதான். இவங்களை மிரட்டி, லோக்கல் ஆட்சியாளர் மிரட்டி அவங்க கோடி கோடியாக வாங்கிக்கிறது, இவங்களும் சந்திரி பண்ணாம திருட மாதிரி கொடுத்துட்டு வந்துடுறது. இதெல்லாம் மக்களுக்கு தெரியாது. மக்களுக்கு என்ன தெரிய போகுது? பிஜேபி திமுக திட்டுறாங்க, திமுக பிஜேபி திட்டுறாங்க, இதுதானே தெரியும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பரஸ்பர உடன்படிக்கை இருக்கிறது உங்களுக்கு யாருக்கும் தெரியாது இல்லை. பண விஷயத்துல எல்லாம் ஒன்று தான், அரசியல் ரீதியாக சண்டை போட்டுப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் பிஜேபி இவங்களை நசுக்கிறாங்க, ஆனால் இவங்களும் என்னென்னோ பண்ணுறாங்க, போராடுறாங்க. அது ஓகே, அவங்க ரெண்டு பேருக்குள்ள அரசியல் முட்டல் மோதல் இருக்கட்டும். இப்போ இந்த புகாருக்கு தமிழக அரசு என்ன பண்ண போகுது சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த லஞ்சம் வாங்கிக்குன்னு நடைபெற்ற விஷயம் நகராட்சி நிர்வாகத்துறை அதிகாரிகளுக்கு தெரிந்தே நடந்திருக்கிறது ஆணித்தரமா சொல்றாங்க என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல.
அப்போ அவங்ககிட்ட ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லை யாரும். இந்த லஞ்ச பணம் வங்கி மூலமாகவும் அதன் பிறகு ஹவாலா முறையிலும் கைமாறி இருக்கிறது பணம். அதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க இடி. கண்டுபிடிக்காத வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு ஏஜென்சி வந்து பொய்யான புகார்லாம் கொடுக்காது, புரியுதா? இப்படி ஒரு சிக்கலில் இப்போ எலெக்ஷன் நேரத்தில் தமிழக அரசு மாட்டி தவிச்சுன்னு இருக்குது. இவங்களாம் வந்து சும்மா போகிற போக்கில் பேசுகிறோன்னு எல்லாத்தையும் தூக்கி உள்ள போடுவாங்க, புரியுதுங்களா? இது அவதூறுன்னு சொல்ல வேண்டியதானே, இது பொய் புகார் அவதூறு அப்படின்னு சொல்லி இடியில் இருக்கிற எல்லா அதிகாரத்துக்கு உள்ளே போடுங்க. தைரியம் இருக்கா உங்களுக்கு? ஆனால் இன்னொன்று, இது விசாரணை குழு அமைக்க மாட்டாங்க ஒன்று. எப்படி இப்போ டிஜிபி நியமனத்தில் எப்படி நடந்துருக்கு அந்த மாதிரி. பாவம் அந்த டிஜிபி வெங்கட்ராமன் நல்ல மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன், நேர்மையான மனுஷன். அவரை போட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி இந்த ஊழல் விஷயத்திலையும் அரசு அதிகாரிகள் தெரியாமல் நடக்காது. அரசு அதிகாரிகள் மூலமாக தான் பிரயாணம் பண்ணுவாங்க அரசியல்வாதிங்க தப்பிச்சுக்கிறதுக்காக. அரசியல் அரசு அதிகாரிகள் தான் இதில் வந்து சிக்கிக்கணும்னு அவசப்படுறவங்க. விட்டில் பூச்சியாக மாட்டிக்கிறது அவங்களுக்கே தெரியும், இது அயோக்கியத்தனம் தானே. ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு கூடவே போனால் தான், இல்லைன்னா அவங்களுக்கு ஆப்பு வந்துடுமே. ஆனால் இப்போ வந்துடும் ஆப்பு, சட்டப்படி நடவடிக்கை. அதுதான் எப்போவுமே நான் சொல்கிறேன், சில விஷயங்கள் போலீஸ்கிட்ட சொல்கிறேன், போலீஸ் கூட சொல்லியிருக்கேன். என்கவுண்டர் என்ற பெயரில் உயர் அதிகாரிகள் சொல்கிறாங்க, சு சுட்டுறீங்க, யாராவது கோர்ட்டுக்கு போனாலும் உன்னை தூக்கில் போட்டுருவான், பார்த்து பண்ணுங்கன்னு பல முறை சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி தான் இது. இப்போ எந்தெந்த அதிகாரின்றதை கரெக்டாக லிஸ்ட் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. எல்லாரும் இந்த ஊழலுக்கு துணை போயிருக்கிறாங்க. அப்போ அந்த அதிகாரியை அடித்து நிமித்தின உடனே யாரை கை காட்டுவார்? மந்திரியை கை காட்டுவார். இது எல்லாமே நேரு அவருடைய தம்பி வீட்டில் ரெய்டு பண்ணும்போது சில ஆவணங்கள் கிடைச்சிருக்கு. அதை வச்சு தான் இடி அதை தொடர்ந்து எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. இந்த புகார் கடிதத்தில் இடி என்ன சொல்லியிருக்குன்னா, நேர்மையாகவும் நியாயமாகவும் படித்து தேர்வு எழுதி வேலைக்கு போகணுன்றவங்களுக்கு வாய்ப்பில்லாத போயிடுச்சு, அதனால் இது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது யாராவது ஒருத்தர் ரிட்டா போடுவாங்க கோர்ட்டில், ஏதாவது போவோம். அப்படியே நடவடிக்கை இவங்க எடுக்கலை அப்படின்னாலும் இடி வந்து அநேகமாக நீதிமன்றத்தில் முறையிடலாம். தமிழக அரசுக்கு காவல்துறைக்கு நீங்கள் ஆணையிடுங்க, எஃப்ஐஆர் போட சொல்லுங்கள் அப்படின்னு. எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா அதை ரிலேட்டடாக வச்சு இடி கோதால இறங்கிடும். ஆக இது வந்து ஒரு இடியாப்ப சிக்கல் தான். எப்படி பண்ண போகிறாங்க, ஏதா பண்ண போகிறாங்க, குள்ளநரி கூட்டத்தை கலைக்க போகிறாங்களா, குள்ளநரி கூட்டத்தை பார்த்து இடி ஓட போதா, ஒன்றும் நமக்கு தெரியல. கண்டிப்பாக இது வந்து ஊழல் நடந்திருக்கிறது உண்மையாக இருந்தால் சட்டப்படியாக அனைவரையும் தண்டிக்கப்பட வேண்டும், அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும், அனைவரையும் தண்டிக்கணும்.
அட்லீஸ்ட் இந்த இந்த இப்படியாவது ஒன்று பண்ணாதான் ஓரளவுக்கு படிச்சுட்டு வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். பார்ப்போம். ஏன்னா ஊழல்லையே மூழ்கி போனது இந்த அரசியல் கட்சிகள் எல்லாமே தான். திமுக, அண்ணா திமுக மாறி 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 தமிழ்நாட்டு மக்களை புரட்டி எடுத்து ஊழலில் மொத்த உருவம் இவங்க ரெண்டு பேர் தான். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.